TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயம்புத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் TNTV இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் திருவருட்பெருவெளித்தலம் காக்கும் வழக்கு விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் மூன்றாவது வாரமாக தள்ளி போயிருக்கிறது. இதற்கு காரணம் நீதியரசர் சுரேஷ்குமார் அவர்களுக்கு அறுவை சிகிச்சை, குறிப்பாக இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த சிகிச்சை பெற்றுக்கொண்டு தற்பொழுது ஓய்வில் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதன் காரணமாகவே மூன்றாவது வாரமாக இந்த வழக்கு தள்ளி போயிருக்கிறது. இந்த வழக்கு கடந்து வந்த பாதையை நாம் திரும்பி பார்த்தோமேயானால், பெருவழித்தலத்திற்குள் எந்தவித கட்டுமானங்களையும் கட்டக்கூடாது, சர்வதேச மையம் உள்ளிட்ட எந்த கட்டுமானங்களையும் கட்ட விரும்பினால் அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவழித்தலத்துக்கு வெளியே வேறு இடத்தில் கட்டிக்கொள்ளுமாறு கோரி ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை தாக்கல் செய்வது செய்தவர் வினோத் ராகவேந்திரா அவர்கள். அதே போல இந்த சர்வதேச மையத்தை பெருவழித்தலத்திற்குள் கட்டுவதற்கான அந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று கூறி கோரி ஒரு மற்றொரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை தாக்கல் செய்தவர் தமிழ் வேங்கை அவர்கள். இந்த இரண்டு மனுக்களும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாத இறுதியில் பதிவு செய்யப்பட்டன, அதாவது தாக்கல் செய்யப்பட்டன. இதனுடைய வழக்கு விசாரணை ஏப்ரல் ஒன்றாம் தேதி அப்போதைய தலைமை நீதிபதி அவர்கள் தலைமையில் அமர்ந்த முதல் அமர்வுக்கு வந்தது. விசாரணையை ஏற்றுக்கொண்ட நீதிபதி முதலில் வினோத் ராகவேந்திரா அவருடைய மனு மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிபதி தலைமை நீதிபதி அம அமர்வு தமிழ் வேங்கை அவருடைய மனுவை ஏற்றுக்கொள்வதில் இந்த மனுவின் மனுதாரனுடைய பின்னணி பற்றிய கேள்வி எழுப்பி மேலும் ஒரு லட்சம் ரூபாய் வைப்புத் தொகை செலுத்த வேண்டும் என்று கூறி அதற்கேற்ப ஒரு லட்சம் ரூபாய் வைப்புத் தொகை அவர் செலுத்தியதற்கு பிறகுதான் அந்த மனுவும் ஏற்கப்பட்டு இந்த இரண்டு மனுக்களையும் ஒன்று சேர்த்து விசாரிக்க சிறப்பு அமர்வுக்கு, குறிப்பாக ஆலயங்கள் கோவில்கள் தொடர்பான வழக்கு விசாரணை மேற்று மேற்கொண்டு கொண்டிருக்கக்கூடிய மேற்கொண்டிருக்கக்கூடிய தனி சிறப்பு நீதிபதிகள் அமர்வுக்கு அப்போதைய தலைமை நீதிபதி மாற்றி கொடுத்தார். அதற்கு பிறகு அந்த மனு நீதியரசர்கள் மகாதேவன் மற்றும் ஆதிகேசவலு ஆகியோர் அடங்கிய சிறப்பு அமர்வுக்கு சென்றது. அந்த மனுவை விசாரித்த மகாதேவன் மற்றும் ஆதிகேசவலு அமர்வு, குறிப்பாக இதில் மகாதேவன் அவர்கள் வள்ளற்பெருமானாருடைய பாடல்களை நன்கு கற்றறிந்தவர், சன்மார்க்கம் சன்மார்க்கம் குறித்து அறிந்த ஒரு மிகச்சிறந்த சன்மார்க்கவாதி. அவர் முன்னிலையிலேயே அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அப்பொழுது அதற்கு தடை விதிக்கும் விதமாக பல்வேறு தகவல்களை அவர் கேட்டிருந்தார். இந்த இரண்டு நீதிபதிகளில் மகாதேவன் அவர்கள் அதற்கு தடை, குறிப்பாக பெருவழித்தலம் என்று சொல்லக்கூடிய தற்பொழுது ஞானசபை உள்ள இருக்கக்கூடிய அந்த ஏ சைட் என்று அழைக்கக்கூடிய அதை பாதுகாக்கும் வகையில் நடவடிக்கைகளை மேற்கொண்டால் மேற்கொண்டார். அப்போது ஆதிகேசவலு சற்று அதிலிருந்து அந்த தடை என்கிற அந்த தகவலிலிருந்து அவர் சற்று மாற்று கருத்து கொண்டிருந்தார் என்ற தகவல்கள் வெளியாகி இருந்தன. அதற்கு பிறகு மகாதேவன் அவர்கள் சென்னை சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து டெல்லி உச்சநீதிமன்ற நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றார். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வழக்கு விசாரணையின் போது ஆதிகேசவலு அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அதற்கு பிறகு இந்த வழக்கு நீதியரசர்கள் சுரேஷ்குமார் மற்றும் சவுந்தர் ஆகியோர் கொண்ட அமர்வு முன்பு வந்தது. இதில் குறிப்பாக நீதியரசர் சுரேஷ்குமார் அவர்கள் பெருவழித்தலத்தை காப்பது, கட்டுமானம் செய்வது ஒருபுறம் இருக்க, முதலில் நூற்றி ஆறு ஏக்கரும் இருக்கிறதா, அதற்கான ஆவணங்கள் இருக்கின்றனவா என்ற கேள்வி எழுப்பினாங்க. அப்பொழுது குறிப்பாக இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் சொல்லப்பட்டது என்னவென்றால், எழுபத்தி ரெண்டு ஏக்கர் மட்டும்தான் தங்கள் கைவசம் இருக்கிறது, மீதி முப்பத்தி நான்கு ஏக்கர் நிலத்தை காணவில்லை, அதற்கான விவரம் இல்லை என்று சொன்னவுடன், அதே போல வருவாய்த்துறைக்கும் அது தொடர்பான எந்த தகவலும் இல்லை என்று சொன்னவுடன் சுரேஷ்குமார் அவர்கள் நேரடியாக கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு உத்தரவிட்டு வருவாய்த்துறையுடன் இணைந்து அந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்திற்கான முழு விவரத்தையும், முப்பத்தி நான்கு ஏக்கர் யாரிடம் இருக்கிறது என்கிற விவரத்தையும் முழு விவரத்தையும் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதையடுத்து தனி குழு அமைக்கப்பட்டு அப்பொழுது நீதிமன்றத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சார்பில் சொல்லப்பட்டது என்னவென்றால், இதில் இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டே தனியாருக்கு பட்டா போட்டு கொடுக்கப்பட்டு விட்டது. மீதி உள்ள ஒரு ஆறேகால் ஏக்கர் நிலம் சிவாச்சாரியர் ஒருவரால் ஆக்கிரமிக்கப்பட்டு தற்பொழுது அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதை மீட்பதற்கான வழக்கு விசாரணை என்ன ஆயிற்று என்று நீதியரசர் கேட்டபோது இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இப்பொழுதுதான் பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆக முப்பத்தி நான்கு ஏக்கர் தாரை வாக்கப்பட்டு வார்க்கப்பட்டது என்கிற அந்த அதிர்ச்சி தகவலை, அது யார் யாரிடமெல்லாம் இருக்கிறது, தற்பொழுது அங்கு யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு அந்த இடத்தில் அதை ஆக்கிரமித்து அல்லது பட்டா பெற்று வாழ்ந்த அனுபவித்த இருநூற்றி ஐம்பது பேர் பக்கமாக அந்த வழக்கில் சேர்த்தப்பட்டது. அதற்கு பிறகு அந்த நிலத்தை மீட்பதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. ஆனால் அந்த நிலத்தில் குடியிருப்பவர்கள் வந்து அவர்கள் வந்து இத்தனை ஆண்டு காலம் நாங்கள் இருந்து விட்டோம், அதற்கு வட்டா போட்டு கொடுத்து விட்டார்கள் என்கிற ரீதியில் அவர்களும் வழக்கறிஞரை வைத்து நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தை நாடினார்கள். தற்பொழுது இன்னமும் அதை மீட்பதற்கான எந்த நடவடிக்கையும் இந்து சமய அறநிலையத்துறை மேற்கொள்ளவில்லை. இதற்கிடையில் கட்டுமானங்கள் கட்டுவது தொடர்பான பேச்சுவார்த்தை இந்த முப்பத்தி நான்கு ஏக்கர் நிலத்தை மீட்டதற்கு பிறகுதான் நடத்த வேண்டும், அதை பற்றியே பேச வேண்டும் என்று முதலில் உத்தரவிட்ட நீதியரசர் சுரேஷ்குமார் ஐயா அவர்கள் இந்த இந்த இருநூறு பேரில் வழக்கு சேர்த்ததற்கு பிறகு அந்த வழக்கு விசாரணை மேற்கொண்டு கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஒரு கோரிக்கை வைப்பட்டது வைக்கப்பட்டது. ஐயா, ஏ சைட்டில் தான் கட்டக்கூடாதுன்றீங்க, அதாவது ஞானசபை தர்மசாலை உள்ள அந்த எழுபத்தி ரெண்டு ஏக்கரில் தான் கட்டக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. நாங்கள் அங்கிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி பி சைட் என்று ஒன்று vallalar க்கு சொந்தமான இடம் இருக்குது, அதில் சில கட்டடங்களை இந்த இந்த சர்வதேச மையத்தின் தொடர்புடைய ரெண்டு மூன்று கட்டடங்களை அங்கே கட்டிக்கிறோம் அப்படின்னு கேட்டாங்க.
அதற்கு நீதியரசர் சுரேஷ்குமார் அனுமதி அளித்து விட்டார். அது மிகப்பெரிய அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தியது. என்னவென்றால், இந்த குறிப்பாக தமிழ்வேங்கை அவருடைய மனுவே அந்த அரசாணையே ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய மனு. அப்படியானால் அந்த அரசாணையில் இருக்கக்கூடிய மூன்று நான்கு கட்டடங்களை சைட் பியில் கட்டிக்கொள்ளலாம் என்று நீதியரசர் அனுமதித்ததால் அந்த தமிழ்வேங்கை அவர்கள் கொடுத்த மனுவே அது வந்து காலாவதியாகிவிட்டது அல்லது அது செல்லாது என்று ஆகிவிட்டது. அதை வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது போன்று ஆகிவிட்டது. அதே போல பி சைட்டிலும் நீங்கள் வந்து கட்டக்கூடாது, அங்கும் முறைகேடுகள் இருக்கின்றன என்று வினோத் ராகவேந்திரா தரப்பில் மற்றொரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதுவும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி நீதியரசர்கள் சுரேஷ்குமார் மற்றும் சவுந்தர் ஆகியோரால் தள்ளுபடி செய்யப்பட்டது. அதற்கு பிறகு வினோத் ராகவேந்திரா அவர்கள் உச்சநீதிமன்றம் சென்றார்கள். அங்கே சென்றபோது அந்த வழக்கு விசாரணை முடிவு முடியும் வரையிலும் அந்த பி சைட்டில் கட்டுவதற்கு இடைக்கால தடை ஒன்றை உச்சநீதிமன்றம் அனுமதித்தது, விதித்தது. அதன் பிறகு அந்த வழக்கு விசாரணை மேற்கொண்டு என்ன சொன்னதுவென்றால், கீழமை நீதிமன்றத்தில், அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் பெருவழித்தளம் காப்பதற்காக உள்ளே கட்டுமானங்கள் ஏ சைட்டிலும் பி சைட்டிலும் கட்டக்கூடாது என்பதற்கான அந்த மனுக்கள் முறையாக விசாரிக்கப்படவில்லை. அதிலும் பாதி மனுக்கள் விசாரிக்கப்படவே இல்லை. எனவே அனைத்து மனுக்களையும் ஒன்று சேர்த்து மீண்டும் முழு விசாரணையை அங்கே மேற்கொள்ள வேண்டும், முழு விசாரணை அடிப்படையில் சரியான நீதி வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அந்த வழக்கை மாற்றல் செய்தது உச்சநீதிமன்றம். அப்பொழுது தமிழ்நாடு அரசினுடைய சார்பில் கேட்கப்பட்டது என்னவென்றால், உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் பி சைட்டில் கட்டுமானம் கட்டிக்கொள்கிறோம், ஏ சைட்டில் தானே பிரச்சனை என்று சொன்னபோது உச்சநீதிமன்றம் என்ன சொன்னது என்றால், ஏ சைட் பி சைட் இல்லைங்க, அது வந்து பக்தர்கள் வந்து அவருடைய அவர்கள் தான் முடிவு செய்யணும், பின்பற்றாளர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும், நீங்கள் வந்து இந்து சமய அறநிலையத்துறை முடிவு செய்ய முடியாது. ஒருவேளை தமிழ் நாங்கள் எல்லா வழக்குகளையும் இப்போ வந்து தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றுறோம், அங்கே வந்து இந்த தீர்ப்பு வந்து நீங்கள் பி சைட்டிலும் கட்டக்கூடாது என்று வந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு அரசை பார்த்து கேட்டது. அப்பொழுது தமிழ்நாடு அரசு சொன்னது என்ன தெரியுங்களா? அப்படி ஒருவேளை தீர்ப்பு வந்தால் தற்பொழுது நாங்கள் பி சைட்டில் கட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்டிடங்கள் இடித்து விடுகிறோம் என்று உறுதி கொடுத்தார்கள். அதை உச்சநீதிமன்றம் சரி என்று தற்பொழுது வழக்கை வந்து உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றி இருக்கிறது. உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றி கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு மேலாகிறது. அந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து இறுதியாக அந்த வழக்கு விசாரணை அன்று வரும் என்று எதிர்பார்த்த அன்று அந்த மனுவை விசாரிப்பதற்கு முன்பாக பல்வேறு மனுக்கள் இருந்த காரணத்தினால் ஒரு நான்கு நான்கு முப்பது மணி அளவில் அவர் நீதியரசர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, குறிப்பாக நீதியரசர் சுரேஷ்குமார் அவங்க தான் பேசுவாங்க, அவங்க தான் தீர்ப்பெல்லாம் சொல்லுவாங்க, எழுதுவாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து ஜூன் ஐந்தாம் தேதிக்கு, அதாவது மே மாதம் நீதிமன்ற விடு விடுமுறை காலம் முடிந்ததற்கு பிறகு ஜூன் ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தார்கள். ஜூன் ஐந்தாம் தேதி வழக்கு விசாரணைக்கு வரவில்லை, பட்டியலாகவில்லை. அதற்கு பிறகுதான் தகவல் தெரிந்தது அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்றும் அவர் இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருக்கிறார் என்பதும் தெரிய வந்தது. அதையடுத்து கடந்த வாரம் வியாழக்கிழமையும் இந்த வாரம் வியாழக்கிழமையும் அந்த வழக்கு விசாரணைக்கு வரவில்லை. நீதிபதி அவர்கள் அந்த சிகிச்சை எடுத்துக்கொண்டு விடுப்பில் இருப்பதாக தகவல் தெரிகிறது. எனவே மூன்று மூன்று வார காலமாக இருக்கிறது. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கு விசாரணையின் போது இரண்டு நீதிபதி, ஒரு நீதிபதி பதவி உயர்வு பெற்று உச்சநீதிமன்றம் போனாங்க. இரண்டு நீதிபதிகள் உடல்நலக்குறைவினால் வந்து அவர்கள் வந்து விடுப்பெடுத்தாங்க. வழக்கு தள்ளி போனது அப்படிங்கிறதுக்கு இந்த இரண்டு நீதிபதிகளும் உடல்நலக்குறைவு காரணமாகத்தான் அந்த இடைப்பட்ட காலங்களில் இவ்வளவு வந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு தொய்வு ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிறதையும் இந்த வழக்குகள் கடந்து வந்த பாதையில் பார்க்கிறோம். எனவே எல்லாம் செயல்கூடும் என்னானே அம்பலத்தே என்று திருவ பிரகா பிரகாச ராமலிங்க vallalar பெருமானார் கூறுவதைப் போல எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று எப்பொழுதும் வாய்மலர கூறும் vallalar பெருமானாருடைய அந்த அருட்கருணையினால் நீதியரசர் சுரேஷ்குமார் அவர்கள் விரைவில் நலம் பெற்று வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரையும் அதே போல திருவருட்பிரகாச ராமலிங்க vallalar பெருமானாரையும் அனைத்து vallalar பெருமானாருடைய பின்பற்றாளர்களும் பக்தர்களும் வேண்டுவோமாக. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.